ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 12 மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் 11. சத்வம் சமீஹிதம் அதக ஸ்திதி ஜன்மநாசம் பூதேஹிதம் ச ஜகதோ பவபந்தமோக்ஷௌ வாயோர்யதா விசதி கம் ச சரா அச்சராக்கியம் சர்வம் தத் ஆத்மகதயா அவகமோ அவருன்சே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ச பெருமானாகிய நீர், துவம் பரமபுருஷ பகவானாவீர், சமீஹிதம் உம்மால் படைக்கப்பட்டுள்ளதான, அத இந்த ஜட பிரபஞ்ச தோற்றத்தின், ஸ்திதி ஜன்மநாசம் படைத்தல் காத்தல் மற்றும் அழித்தல், பூத ஜீவராசிகளின், ஈஹிதம் ச மற்றும் வேறுபட்ட செயல்கள் அல்லது முயற்சிகள், ஜகத முழு உலகின், பவபந்த மோக்ஷோ ஜட சிக்கல்களிலிருந்து விடுபடுவதும் அதனால் பந்திக்கப்படுவதும், வாயு காற்று, யதா போல, விசதி புகுவதை, கம் பரந்த ஆகாயத்தில், ச மேலும், சர அச்சராக்கியம் மற்றும் அசைவன அசையாதன ஆகிய அனைத்தும், சர்வம் அனைத்தும், தத் அந்த, ஆத்மகதையா உமது இருப்பின் காரணத்தால், அவகம அனைத்தும் நீர் அறிந்ததே, அவருன்சே நீர் எங்கும் பரவியிருப்பதால் அனைத்தையும் அறிந்தவராவீர். டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே, நீர் பரம அறிவின் சொரூபம். நீர் இந்த படைப்பின் துவக்கம், பராமரிப்பு மற்றும் அழிவு ஆகியவற்றை பற்றிய அனைத்தையும் அறிவீர். ஜீவராசிகளின் அனைத்து முயற்சிகளையும் கூட நீர் அறிவீர். இந்த முயற்சிகளால்தான் ஜீவராசிகளுக்கு இந்த உலகில் பந்தமோ அல்லது இந்த உலகிலிருந்து விடுதலையோ கிடைக்கிறது. காற்றானது பரந்த ஆகாயத்திலும் அசையும் அசையாத ஜீவன்களின் உடல்களிலும் நுழைவதைப் போலவே நீர் எங்கும் பரவியிருக்கிறீர். ஆகவே நீரே எல்லோரையும் அறிபவர் ஆவீர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரம்ம சம்ஹிதையில் குறிப்பிடப்பட்டுள்ளதைப் போல ஏகோபி அசௌ ரசயித்தம் ஜகதண்ட கோட்டிம் யச்சக்திரஸ்தி ஜகதண்ட சயாய தந்த அண்டாந்தரஸ்த பரமான சயாந்தரஸ்தம் கோவிந்தம் ஆதிபுருஷம் தமகம் பஜாமி.
தமது விரிவங்கங்களுள் ஒன்றினால் ஒவ்வொரு பிரபஞ்சத்திற்குள்ளும் ஒவ்வொரு அணுவிற்குள்ளும் புகுந்து ஜட சிருஷ்டி முழுவதிலும் தமது அளவற்ற சக்தியை எல்லையற்றவாறு வெளிப்படுத்துபவரான கோவிந்தனை, முழு முதற் கடவுளை நான் வணங்குகிறேன் என்று பிரம்ம சம்ஹிதையில் பிரம்மதேவர் இவ்வாறு கூறுகிறார். பிரம்ம சம்ஹிதை 5.35. ஆனந்த சின்மய ரச பிரதிபாவிதாபீஸ் தாபீர்ய ஏவ நிஜரூபதயா கலாபி கோலோக ஏவ நிவசதி அகிலாத்மபூதோ கோவிந்தம் ஆதிபுருஷம் தமகம் பஜாமி. பகவான் கிருஷ்ணர் தமது சொந்த வசிப்பிடமான கோலோகத்தில் தமது சுய ஆன்மீக உருவை ஒத்திருப்பவரும் பரவச ஆற்றலின் சக்தியுமான ஹலாதினி சொரூபமான ஸ்ரீமதி ராதாராணியுடன் வாழ்கிறார். அவர்களுடைய சகாக்கள் ராதாராணியின் அந்தரங்க தோழிகளும் ராதாராணியின் உடலில் உள்ள விரிவங்கங்கள் ஆவார்கள். இவர்கள் நித்திய ஆனந்தமயமான ஆன்மீக ரச அனுபவத்தில் ஊறியவர்களும் ஊடுருவி இருப்பவர்களும் ஆவார்கள். இத்தகைய கோவிந்தனை, ஆதிபுருஷனை நான் வணங்குகிறேன் என்று பிரம்ம சம்ஹிதை 5.37 பிரம்மா கூறுகிறார். கோவிந்தன் எப்போதும் தமது வசிப்பிடத்திலேயே இருந்த போதிலும் கோலோக ஏவ நிவசதி, அதே சமயத்தில் அவர் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். அவர் அறியாதது ஒன்றுமில்லை. மேலும் அவரிடமிருந்து எதையும் மறைக்கவும் முடியாது. இங்கு கொடுக்கப்பட்டுள்ள உதாரணம் பகவானை காற்றோடு ஒப்பிடுகிறது. இந்த காற்று பரந்த ஆகாயத்திற்குள்ளும் ஒவ்வொரு உடலிலும் இருக்கிறது. இருந்தாலும் இது அனைத்திலிருந்தும் வேறுபட்டது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 12 மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் எனும் தலைப்பில் பதம் 11 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.